வீட்ல கொஞ்சம் பாத்துரு பேபி.
ஏன் பேபி?
கொழுக்கட்டைன்னு நினைச்சு யாராச்சும் தூக்கிட்டு போயிட போறாங்க செல்லம்.
டேய் குட்டீஸ், எங்க ஓடி போய்கிட்டு இருக்கீங்க?
எங்க வீட்ல எங்க லவ் அக்செப்ட் பண்ணல, அதனால நாங்க ஓடி போய் மேரேஜ் பண்ண போறோம்.
பேபி, நான் உன் மேல கேஸ் கொடுக்க போறேன்.
ஏன் பேபி?
நீ தான் பார்வையாலேயே கொல்றியே.
டேய் தகப்பா, உம், என் அம்மாவாயே குடிச்சிட்டு வந்து அடிக்கிற, இருடா. ஜிம் வந்திருக்கேன், பாடி ஏத்திட்டு வந்து உன்னை பொளந்து கட்டுறேன்.
உங்க அப்பா போன்ல என்னெல்லாம் பண்ணுவாரு?
இன்ஸ்டாகிராம்ல ஆன்டிஸ் எல்லோர் ஐடிக்கும் ஹாய் ஹலோன்னு மெசேஜ் பண்ணுவாரு.
செல்லமே, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க?
கடைக்கு போறதுக்கு மட்டும் கடைசி பையனை அனுப்புறாங்க, ஆனா கல்யாணம் மட்டும் முதல்ல மூத்த பையனுக்குன்றாங்க.
என்ன நியாயங்க?
உங்க மேரேஜ் லைஃப் எப்படி போகுது?
ஆரம்பத்துல நல்லா தாங்க இருந்துச்சு, இப்ப ஏன்டா கல்யாணம் பண்ணோம்னு இருக்கு. டேய் தகப்பா, ஒரு பொம்பளை புள்ளைய கூட விடுறது இல்ல. நேத்து கூட எங்க அம்மாவோட ஃப்ரெண்டுக்கு பிட்டு போடுறியாடா தகப்பா, இது நியாயமா?
கன்னிராசி நேயர்களே, நீங்க மட்டும் லவ் பண்ணா செருப்படி தான் வாங்குவீங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க.
டேய் தகப்பா, என்ன நைஸா தூங்க வச்சுட்டு எங்க அம்மாவோட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இனி அது நடக்காதுடி. இனி தூங்குவனா நானு? நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீங்க? குழந்தைகள் முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல காற்றோட்டம் உள்ள, சுற்றுச்சூழலை பாதிக்காத காட்டன் டைபர்கள் இலவசமாக வழங்கப்படும். பால் பாட்டில் சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். டேய் மாமா, போன வாரம் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிள்ளைய செட் பண்ணி தார. வெக்கம் இல்ல, நீ எனக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல, ஊருக்கே மாமாவா? டேய் தகப்பா, நீ நல்லா சித்தி கூட விளையாண்டு போட்டுட்டு விதி விளையாடிருச்சுன்னா சொல்ற நாயே. ஜிம் முடிச்சிட்டு வந்து வச்சுக்கிறேன்டா, இருடா. என்ன பார்க்க வர சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன குஞ்சுமணி, குதிரைமணி, குட்டி பத்தாருன்னு சொல்றீங்க, அது பிடிக்கல.
அதான் அழகா அஜித் குமார்னு பேர் இருக்குல்ல.
எனக்கு வாங்கிட்டு வர பூஸ்ட், ஹார்லிக்ஸ், செர்லாக் எல்லாத்தையும் எங்க பெரியப்பா திருடி தின்றான். டேய் பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரியப்பா.